அவ உங்க அண்ணன் பொண்டாட்டி, நான் தம்பி பொண்டாட்டி. அவளுக்கு இருக்கிற உரிமை எனக்கு இருக்கு. அவ எப்படி வந்தாலும் அதே மாதிரிதான் நானும் வந்தேன்.
இங்க பாரு, தேவையில்லாம நீ தலையிடாத, மரியாதையா பேசு.
ஏய், உனக்கு என்னடி மரியாதை? நீ யாரடி என்னமோ பெரிய மகாராணி மாதிரி பேசுற? நீ என்ன இந்த வீட்டு இளவரசியா? உனக்கு நான் மரியாதை கொடுக்கணுமா? அதாண்டி நான் எப்படி வந்தேனோ அதே மாதிரிதான் நீயும் வந்த. உனக்கு எதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்?
ஏய், இந்த விஷயம் தலையிடாத, ஒழுங்கா போயிரு.
அதே தான் நானும் சொல்றேன், இந்த விஷயத்தை நீ தலையிடாத.
ஏய், நீ தலையிடாதடி.
நீ தலையிடாத.
ஏய், நீ தலையிடாதடி.
தங்கச்சிங்கிறதுலாம் அப்புறம் தான். முதல்ல சொத்துன்னு வரும்போது தங்கச்சி எதுவும் மாயிராது. போடி வேலையை பார்த்துட்டு.
அக்காலாம் அப்புறம் தான், முதல்ல சொத்து வருவா, நானும் கரெக்டா தான் இருப்பேன்.
ஏய் பாக்கலாம்டி, பாக்கலாம். நீங்க முதல்ல சொத்தை பிரிக்க ஏற்பாடு பண்ணுங்க.
ஏய், நீ போடி வேலையை பார்த்துட்டு.
ஏய் நீ போடி வேலையை.
ஏய், நீ
ஏனே அக்கா தங்கச்சி மாதிரியாடி பேசுறீங்க?
யா, நீ மூடிட்டு போயா.
என்னங்க இது? ஐயோ, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தானங்க. இதெல்லாம் வீடா இல்ல சந்தை கடையா இப்படி அடிச்சுக்கிறாளுங்க? பெரியவங்க ரெண்டு பேரும் வீட்டுல இருக்காங்களேன்னு கொஞ்சம் கூட மட்டு மரியாதை இல்லாம இப்படி நடந்துக்கிட்டா என்ன அர்த்தம்? வேண்டாம். பஜாரிங்க கூட கொஞ்சம் நல்லா நடந்துக்குவாங்க. குடும்ப பொம்பளை மாதிரியா நடந்துக்கிறாளுங்க ரெண்டு பேரும்.
இங்க பாரு லட்சுமி, அக்கா தங்கச்சிங்கிறதெல்லாம் பொறப்புல இருக்கலாம், ஆனா வயிறு வயிறு வேற. அதை முதல்ல புரிஞ்சுக்க. என்ன பண்றது, நம்ம ரெண்டு பிள்ளைங்களை பெத்தோம், நம்ம நேரம் இப்படி எல்லாம் பூனைய கீறிக்கிட்ட கொடுத்துட்டோம். என்னால இப்ப அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அப்பா அப்பா இங்க பார், இனிமேல் எதுனாலும் சொத்தை பிரிச்சுக்க கூடாது. நாங்களும் அவங்களாலும் பாத்துறோம். எங்களுக்கு தெரியாம நீ சொத்தை பிரிக்க கூடாது. உள்ள போய் நாங்களா அவங்களான்னு பாக்குறோம், நீ கம்முனு இருங்க. சொத்தை பிரிச்சா நீ காலி.
இல்லையா,
எதுக்கு ஏன் வர சொன்ன?
உன்னை வச்சு நான் ராக்கெட்டே வியாபாரம் பண்ண முடியும்.
ஐயோ, உங்ககிட்ட ராக்கெட்லாம் இருக்கா?
ராக்கெட்
என் தங்கம், என் புச்சி, என் தங்கம் இல்ல, ராக்கெட் ஒரே ஒரு வாட்டி காட்ட.
ராக்கெட்டு நினச்ச நேரத்தில் காட்ட முடியாது. அது சுத்தப்படாத கம்பெனி.
அப்ப நான் போறேன் போ.
ஆனால் இரு வாடா கொஞ்சம் வாடா. அதாவது வந்து என்னன்னா, ராக்கெட்டு காட்டுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிற விஷயம் எனக்கு கொஞ்சம் காமெடியாக கூட தான் இருக்கும். ஆ ஆ ஏன் எப்படி வர? இல்லை
சரி. ஐயோ, எனக்கு வேலை இருக்கு, என்ன பண்ணும்?
சார் சார் வணக்கம் சார்.
வாப்பா, பட்டம் கட்டலாம் பட்டம் கட்டலாம். ஏ ஆயா, நீ அவங்ககிட்ட அண்டா இந்த பக்கம் வா.
பட்ட பட்டக்கட்டெல்லாம் வலுவாக்குது.
வணக்கம் சொல்ல விட மாட்டியே.
சார் இப்போ புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கிறேன்.
என்ன சார் பிஸ்னஸ்ஸு
இந்த ரியல் எஸ்டேட்டு, இந்த
அப்படின்னா?
எனக்கு பசி எடுக்குது.
இடம் வாங்கி விற்கிறது.
ஓ, இடம் வாங்கி விற்கிறது.
ஆமாம் சார், நமக்கு ஒரு கோடி ரூபாயில ஒரு பிளாட் இருக்குது, பார்க்குறீங்களா சார்?
ஆ ஆ ஆ ஆ தம்பி, நான் ஒரு ரூபாய்க்கு வழியில்லாத தான் தெருக்கோடியில் நின்றுட்டு இருக்கிறேன்.
செம்மையா
நான் அந்த ஒரு கோடி லெவலுக்கு நம்மளால போக முடியாது. நாம் நம்ம
சார் மேடம் இப்போ ஆசைப்படுறாங்க, நீங்கள் வாங்கி போட்டு வீடு கட்டி ஃபர்ஸ்ட் நைட் பண்ணால் குழந்தை பிறக்கும்ல சார்?
வாங்கிடலாம் வாங்கிடலாம். நல்ல இடமா காட்டு. வாங்கி
காட்டுறேன் மேடம்.
ஒரு கோடி ரூபாய்க்கு
ஆமாம்
ஒரு கோடி நல்ல இடமா.
வரிக்கு வாங்குறதுக்காக மட்டும் காசு இல்லை. வரிக்கு ஒரு கோடி.
சார், மேடம் ஆசைப்படுறாங்க, வாங்கி கொடுங்களேன்.
உன்னை அடமான வச்சா நான் அந்த இடத்த வாங்காம விட மாட்டேன்.
சரி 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 என்ன இடமானதாச்சும் ஒரு கோடி ரூபா பத்து லட்சம் போ.
நான் வாங்குறேன். இங்க பாரு, நல்ல இடமா சூப்பர் இடமா காட்டு.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
மேடம் எடப்பாடி சிட்டியில் ஈஸ்வரன் கோயிலுக்கு ஆப்போசிட்ல ஒரு ஒன்றரை கிரவுண்ட் இருக்குது.
ம் ஆ தண்ணி வசதி சூப்பரா இருக்கணும்.
அட்டகாசமா குரங்காறு பக்கத்துலேயே இருக்குது.
ம்
ஐயோ ஐயோ,
அவன் சிவன் கோயில தான் சொல்றான் விலைக்கு. டேய் தம்பி, சிவன் சொத்து கொலநாசம், கொஞ்சம் நல்லா பாத்திரமா இருந்துக்க.
ஏண்டா
ஆ
வேற ஏதாவது சொல்லு.
வேற
மேடம் வேற ஒரு அருமையான இடம் இருக்குது கிராமத்துல.
கிராமம்.
ஆமா, ஆன்மீக பூமி.
அந்த அந்த இடத்துல தண்ணி இருக்கும்ல.
ஆமா, சுத்தி கோயில்.
ஆ
உங்க பிள்ளைங்க எல்லாம் படிக்கிறதுக்கு ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலு,
ஆ சூப்பரான நினைக்கிறேன்.
ம்
பக்கத்திலேயே மார்க்கெட்டு.
ம்
என் தங்கம், நீ என்ன கிட்டாலும் வாங்கி தர அந்த
அவன் அவன் இந்த இது தேய்ச்சி போட்டுக்குது இல்ல, இதுக்கு அடியில் இருக்கிற நிலத்தான் சொல்லிட்டு இருக்கிறான். ஏண்டா
மேடம் ஐம்பத்தி நாலு ஏக்கர்ல தண்ணி வசதி.
வெ வெள்ளூர் ஏரி அவன் அந்த கணக்குல தான் இருக்கிறான் இப்ப.
ஆமா
ஏண்டா? ஆ
ஏண்டா அதையே சொன்ன? வேற ஏதாவது இருக்கா?
வேற ஏதாச்சும்
சார், இன்னொரு இடம் இருக்குது பாக்குறீங்களா?
ஆ சொல்லு சொல்லு. ஏய் செம்ம செம்ம இடம் சொல்லுவான். சூப்பர்.
குமராபாளையம் ரோட்ல.
ஆ குமர் மீன்
குமராபாளையம் ரோடு.
ஆமா, கஞ்சூர் முக்குல.
ஆ முக்கில்.
தந்தூர் முக்கு.
அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி போனா ஒரு ஒன்றரை ஏக்கர், மூணு போரு, சும்மா மூணு இன்ச்சு பைப்ல சும்மா பொல பொலன்னு தண்ணி ஊத்தும்.
ம் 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 ம்.